ஹாய், வணக்கம். நீங்கள் உங்களுக்கு ஒரு டூ வீலர் வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே கொஞ்சம் வண்டி இரைச்சல் இருக்கும், கொஞ்சம் நாய்ஸ் பொல்யூஷன்லாம் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு டூ வீலர் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் என்னென்ன பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் அனுபவப்பட்டதை மட்டும் நான் சொல்கிறேன். இங்கே வந்து கிருஷ்ணா மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யமஹா ஷோரூம். இப்போ அங்கே வந்து நான் ஒரு டூ வீலர் எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா Ray ZR street rally model வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 1,31,000 ரூபா கொட்டேஷன் போட்டு நமக்கு கொடுத்தாங்க. அப்புறம் சில வண்டியெல்லாம் போய் என்கொயரி பண்ணினோம். சரி, நம்ம இதை எடுப்போம், யமஹா ரேஜெட்டை எடுப்போம். என்ன ரீசன்னா, நாங்கள் ஏற்கனவே வந்து ரே இஜெட் வந்து 2016இல் பேசிக் மாடல் எடுத்திருந்தோம். அது இன்றைக்கி வரைக்குமே நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சரி ரே ஜெட்டை எடுப்போம் அப்படின்ட்டு போய் எடுக்க போனோம். இப்போ வந்து கொட்டேஷன் வந்து 1,31,000 ரூபா போட்டுட்டு உங்களுக்கு வந்து உமன்ஸ் டே ஆஃபர் இருக்குது, அதில் வந்து உங்களுக்கு 8,000 ரூபா வந்து குறையும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அந்த ஒருவேளை அந்த ஆஃபர் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த 8,000 ரூபா சேர்த்து வருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, என்னடா அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னு சொல்லி அவங்களும் சொல்லலையே, நான் எத்தனை நாள் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியல. டக்குன்னு கம்பெனிலேருந்து வந்து அது கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா 8,000 ரூபா குறையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கொஞ்சம் துரிதப்படுத்தினாங்க. சரி, நம்ம அதுக்குள்ளே வந்து அட்வான்ஸ் மாதிரி ஏதாவது பே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணோம்னா, போய் ஒரு 20 ரூபா நாங்கள் ஃபஸ்ட்டு பே பண்ணிடுறோங்க, நீங்கள் அந்த ஸ்கீமை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்க முடியுமா, நாங்கள் அதே இதில் ஒரு 8 ரூபா கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதில், ஏன்னா எல்லா பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரித்து தான் போய் ஒரு வண்டி எடுக்கலாமான்ட்டு போகிறோம். அதுவும் நம்ம பாதி பணம் கட்டி பாதி ஃபைனான்ஸ் போட்டு அப்படி தான் நம்ம எடுக்கிற கண்டிஷனில் இருப்போம் அப்படின்ட்டு ஒரு 20 ரூபா கொடுத்து ஹோல்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டோம். சரி ஓகேங்க, நீங்கள் பே பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ கட்டி வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ரூபா கட்டிட்டு மீதியை வந்து ஃபைனான்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறோம். சரி, ஒரு 25 ரூபாயா கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 25 ரூபா பணம் கட்டிட்டோம். அப்புறம் மறுபடியும் ஒரு 2 நாள் கழித்து மறுபடியும் போய் 25 ரூபா பணம் கட்டிட்டோம். பணம் கட்டிட்டு அப்போ தான் வந்து பேசுகிறோம். ஏன்னா பணம் அந்த ஸ்கீமை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் அந்த அட்வான்ஸ் பேமெண்ட் கட்டணும். இப்போ தான் போய் ரேட்டே வந்து பார்கெயின் பண்ணி பேசணும் நம்ம. இப்போ என்ன ரேட்டுங்க, இது மாதிரி கொட்டேஷன் போட்டிருக்கீங்க, இதுலேருந்து எவ்வளோ நீங்கள் குறைச்சி வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து லோன் அப்ளை பண்ணோம் இல்லையா, அதுக்காக உட்காந்து கேட்குறோம். இப்போ சர்வீஸ் மேனேஜரு, சேல்ஸ் மேனேஜர் எல்லாம் பேசி அந்த லோன் அப்ளை பண்ணி கொடுக்குற வரைக்கும் உட்காந்து பேசி இதை குறைச்சிக்கலாங்க அதை குறைச்சிக்கலாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இப்போ ஃபைனல் ரேட்டுக்கு எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்கன்னா 1,22,000 ரூபாய்க்கு கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா 1,31,000 ரூபாய்க்கு சொன்னது வந்து அவங்க ஃபைனல் ரேட் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா 1,22,000 ரூபா வந்து சொன்னாங்க. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம 50 ரூபா பணம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கட்டியாச்சு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 1,21 ரூபாய்க்கு வந்துருச்சு. இன்ஜின் ஃபைனான்ஸு அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஜின் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு, அதையும் நீங்கள் குறைச்சிருங்க அப்படின்ட்டு 1,21 ரூபாய்க்கு வந்துருச்சு. சரி ஓகே, ஓரளவுக்கு வந்து ரேட் எல்லாமே வெளியில எல்லாம் விசாரித்தோம், எல்லாம் அந்த ரேட்டில் தான் வரும், நீங்கள் ஓரளவுக்கு எல்லாம் அதே ரேட்டில் தான் வரும், ஒரு 500 1000 முன்ன பின்ன வரும் ஊருக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு பேசியாச்சு. இப்போ லோனு சாங்ஷன் பண்ணணும், லோனுக்கு கொடுத்தாச்சு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு, ஃபோட்டோ கேட்டாங்க, எல்லாமே கொடுத்துட்டோம், லோனும் சாங்ஷன் ஆயிடுச்சு. இப்போ எந்த இடத்துல தப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஆடியோவுக்கு காசு கொடுக்கறது ஒன்று, ரெண்டாவது லோன் அப்ளை பண்ணோம் பார்த்தீங்களா, இதுக்கு டாக்குமெண்ட் சார்ஜ் எவ்வளவு, இது ரெண்டை வந்து நாங்கள் அந்த இடத்துல கேட்கவே இல்லை. அது வந்து ஒரு மிகப்பெரிய தப்பாயிடுச்சு அந்த இடத்துல. என்னன்னா நம்ம வந்து 72 ரூபா நம்ம கட்ட வேண்டியது 50 ரூபா போக, ஆனால் அவங்க வந்து லோனு வந்து பார்த்தீங்கன்னா 77,000 சில்லற ரூபா வந்து லோனு வந்து சாங்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ டோட்டல் பார்த்தா 1,28,000 ரூபா வந்துருச்சு. என்னடா இது 1,28,000 ரூபா, 1,27,000 சில்லற சம்திங் ரவுண்டப் பண்ணால் 1,28,000 ரூபாய்க்கு வந்துருச்சு. இப்போ வண்டி வந்து 1,22,000 ரூபா ரவுண்டப்பில் வருது, மீதி 6,000 ரூபா எப்படி எக்ஸ்ட்ரா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் பார்த்துட்டு அங்கே போய் கேட்டோம்னா அந்த லோனை அப்ளை பண்ண ஆள் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா 6,000 ரூபாங்க சம்திங்கு, அதுக்கு 2,500 ரூபா, இதுக்கு 2,500 ரூபா, அதாவது எந்த விதமான பில் டாக்குமெண்ட்ஸும் எதுவுமே நம்மள்ட்ட கொடுக்காம லோனு அப்ளை ஆன அந்த இது மட்டும்தான் வருது. 6,000 ரூபா வந்து டாக்குமெண்ட் சார்ஜு, 5 சில்லற டாக்குமெண்ட் சார்ஜு அப்படின்னு சொல்லிட்டு 1,28,000 ரூபாய்க்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க வண்டியோட ரேட்டு. இப்போ 1,28,000 ரூபாயில நம்ம 50,000 ரூபா போக மீதி இருக்கிற 77,000 ரூபாயும், அதாவது அந்த டாக்குமெண்ட் சார்ஜுக்கும் 6,000 ரூபாய்க்கும் சேர்த்து நம்ம வட்டி 17 மாதம் கட்டணும். 17 மாதம் நம்ம கட்டுற போது பார்த்தீங்கன்னா அதுக்கு 77 ப்ளஸ் 83 கிட்டத்தட்ட 12,000 13,000 வந்து நம்ம வந்து அதுக்கு வட்டியாக கட்ட வேண்டியது வருது. இப்போ அந்த டாக்குமெண்ட் சார்ஜு நீங்கள் வந்து தனியாக கட்டணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த டாக்குமெண்ட் சார்ஜு அவ்வளோ வருமா அப்படிங்கிறத நம்ம விசாரணையும் பண்ணியிருந்திருக்கலாம், குறைச்சும் பேசியிருக்கலாம். இல்லை டாக்குமெண்ட் சார்ஜ் அவ்வளோதான் வரும், கண்டிப்பாக நீங்கள் எதில் லோன் போட்டாலும் அவ்வளோதாங்க வரும் அப்படின்னு நமக்கு ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம அந்த டாக்குமெண்ட் சார்ஜை கையிலேயே கொடுத்துருந்துருக்கலாம். நமக்கு எவ்வளோ லோன் தேவையோ அதை மட்டும் நம்ம போட்டிருக்கலாம். நம்மளை எந்த விதமான இதுவும் சொல்லாமையே 77,000 ரூபா தேவையில்லாமல் 6,000 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு லோன் அப்ளை பண்ணி ஒரு மிகப்பெரிய செலவை இழுத்து விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஆடியோ ஆஃபீஸில் போய் நம்பர் வாங்கினா 2,000 ரூபா வேணும் அப்படின்ட்டாங்க. மறுபடியும் 2,000 ரூபாய் என்னடா எதுக்குடா 2,000 ரூபான்னு கேட்டால் ஆடியோ ஆஃபீஸ்க்கு 2,000 ரூபா தரணுமா, இங்கே போயிட்டு வர்றதுக்கு 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போடணுமா. இப்போ 1,22,000 ரூபா சொன்னதில் டாக்குமெண்ட் சார்ஜ் 6,000 ரூபா, 28,000 ரூபா. இப்போ ஆடியோவுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,000 ரூபா. இப்போ எவ்வளோ வந்துச்சு? 1,31,000 ரூபா. இதில் எந்த இடத்துல ரேட்டை குறைச்சாங்கன்னு எனக்கே தெரில. இது எல்லாமே வந்து ஏமாத்து வேலை தான். உங்களை என்ன சொல்லினாலும் அந்த ரேட்டு அவங்க என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அந்த ரேட்டு கொண்டு வந்துடுவாங்களே தவிர நம்ம குறைச்சி பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வரவே முடியாது. இதில் வந்து பணக்காரவங்களுக்கு மட்டும்தான் ஒரு நல்ல வாழ்க்கை. என்னன்னா அவங்க வந்து சிங்கிள் பேமெண்ட்டாக ஃபுல் பேமெண்ட்டை போய் செட்டில் பண்ணிடுவாங்க. ஆடியோ ஆஃபீஸுக்கு போகிறது முதற்கொண்டு எல்லாமே பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த ஏழை பழங்க இருக்காங்க பார்த்தீங்களா, எப்படியாவது கஷ்டப்பட்டுனாலும் ஃபைனான்ஸ் பண்ணி லோன் வாங்கினாலும் ஒரு வண்டியை வாங்குவான், நமக்கு தொழிலுக்கு தேவைப்படுது, பிள்ளை குட்டிகளை கூட்டு போகிறதுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டு போகிறவங்கள எவ்வளவு முடியுமோ எந்தெந்த வழியிலெல்லாம் முடியுமோ அவ்வளவுலையும் ஏமாற்றி பணத்தை பிடுங்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க. இது என்னோட சொந்த அனுபவம். அங்கே போய் எதுவுமே பண்ண முடியல. என்னன்னா நம்ம மேலே தப்பு. லோன் வந்து சாங்ஷன் பண்ணும்போது எவ்வளவு லோன் அவர் சாங்ஷன் பண்ணுறாரு, அது ஏன் எவ்வளோ டாக்குமெண்ட் சார்ஜு அப்படிங்கிறத அவர் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலை, நம்மளும் அந்த இடத்துல கேட்காம விட்டுட்டோம். ரெண்டாவது ஆடியோவுக்கு தரணும் ஆடியோவுக்கு தரணும்னு அதுலேயே ஒரு 5-6 ரூபா சேர்த்து கொடுக்குறாங்க. ஆடியோவுக்கு அவ்வளவா லஞ்சம் தரணும் அப்படிங்கிற இதை வந்து நம்ம அங்கனக்குள்ளே எதிர்த்து கேட்கவே முடியல. ஆனால் அவங்க சொன்ன ரேட்டுக்கே வந்து 1,31,000 ரூபாய்க்கு வண்டி ரேட்டை கொண்டு போயிட்டாங்க. அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து டூ வீலர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டா லோன் போடுறதா இருந்தால் தயவு செய்து தீர விசாரிங்க. எவ்வளவு நீங்கள் முன்பணம் கொடுக்க போகிறீங்க, எவ்வளவு அவங்க குறைச்சி சொல்கிறாங்க, இல்லை லோன் போடும்போது டாக்குமெண்ட் சார்ஜ் எவ்வளோ வருது. டாக்குமெண்ட் சார்ஜு ஒரு 70,000 ரூபாய்க்கு 6,000 ரூபா டாக்குமெண்ட் சார்ஜ் மட்டுமே வருமா? டாக்குமெண்ட் சார்ஜ் அப்படின்னா என்ன? நம்மளே ஜெராக்ஸ் எடுத்து அந்த நான் பேப்பரை கொடுக்குறோம், அந்த பேப்பரை ஒரு ஆஃபீஸில் சப்மிட் பண்ணுறதுக்கு மட்டுமே இவ்வளோ டாக்குமெண்ட் சார்ஜா? எந்த விதமான கேள்வியுமே இல்லாமல் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, வண்டி வந்ததையுமே அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். டோட்டலாக ஆன் ரோடு அந்த வண்டி நம்ம கைக்கு கிடச்சி அதை நம்ம வண்டின்னு ரோட்டில் ஓட்டுறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா, பொறுமையாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. Thank you.